லோகேஷ் கனகராஜ் ரஜினி கூட்டணியில் உருவாகியிருக்கும் கூலி திரைப்படம் நாளை உலகம் முழுவதும் பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆக இருக்கு. படத்தோட டிக்கெட் புக்கிங் எல்லாம் மாஸ் ரெஸ்பான்ஸ் பெற்றிருக்கு. எனவே முதல் நாள் வசூல் எங்கேயோ போக போகிறது என்பது பாக்ஸ் ஆஃபீஸோட கணக்கீட்டாளர்களின் கணக்காக இருக்குது. இந்நிலையில் ரஜினியோட மனைவி கூலி திரைப்படம் பார்த்துட்டாங்களாம். ரஜினியோட லோகேஷ் கனகராஜ் இணைகிறார் என்ற அறிவிப்பு வெளியானதுமே பலருக்கும் மகிழ்ச்சி. ஏனெனில் சமீப காலமாக இளம் தலைமுறை இயக்குநர்களோட மட்டுமே பணியாற்ற விரும்புகிறார் ரஜினி. அந்த இயக்குநர்கள் வரிசையில் முதலிடத்தில் இருப்பவர் லோகேஷ். கூலிக்கு முன்னதாக அவர் இயக்கிய 5 படங்களுமே ஹிட் என்கின்ற ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்கு. அதன் காரணமாக இந்த கூட்டணி பெரிய மேஜிக் செய்யும் என்று நம்பப்படுது. படத்தோட பாடல்கள் முதல்ல ஓரளவுக்கு தான் வரவேற்பு பெற்றது. ஆனால் போக போக பாடல்கள் பிக்கப் ஆகிடுச்சு. அதே சமயம் ட்ரெய்லரோ பலரை திருப்திப்படுத்தலை. இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ட்ரெய்லரில் ஹைப் ஏற்றிவிட்டால் ரசிகர்கள் வானளவு எதிர்பார்ப்போடு வருவாங்க. எனவே இதை சுமாராக காட்டி படத்தை சூப்பராக காட்டுவது தான் லோகேஷோட பிளான் எனவும் ரசிகர்கள் மனதை தேற்றி கொண்டாங்க. படத்துடைய டிக்கெட் புக்கிங் தொடங்கியவுடன் இணையதளங்கள் பற்றி கொண்டன. கேரளாவில் ஒரு மணி நேரத்தில் 1 கோடி ரூபாய்க்கான டிக்கெட் விற்றது. மேலும் பல மாநிலங்களில் டிக்கெட்கள் அனைத்தும் விற்று தீர்ந்தது என ப்ரீ புக்கிங் ரிசல்ட் படக்குழு மிக பெரும் மன திருப்தியை கொடுத்துருக்காங்க. இதுவரை உலகம் முழுவதும் 100 கோடி ரூபாய்க்கு மேலே புக்கிங்கில் வசூலானதாக தெரியுது. படத்தோட டிக்கெட் புக்கிங்லேயே 100 கோடி ரூபாய் வசூல் என்பது இதுவரை எந்த படமும் செய்யாத சாதனை என்றே கருதப்படுது. 74 வயதிலும் இவ்வளவு மாச ரஜினி பெறுகிறாரே என்ற ஆச்சரியத்தில் மூழ்கியிருக்கிறது திரையுலகம். கண்டிப்பாக முதல் நாள் வசூலும் பட்டைய கலப்பும். மொத்தம் 1000 கோடி ரூபாய் வசூலை இந்த படம் செய்ய தான் போகிறது என்பது ரசிகர்களின் திண்ணமான நம்பிக்கை. கூலி படத்தை பார்த்த ரஜினிகாந்த் செம மகிழ்ச்சி. இன்னொரு படமும் லோகேஷோட செய்ய திட்டமிடுகிறதா சொல்லப்படுது. இந்நிலையில் ரஜினியோட மனைவி லதாவும் கூலி படத்தை பார்த்துட்டாங்களாம். தன் கணவரின் அனைத்து படங்களையும் ரிலீஸுக்கு முன்னதாக பார்த்து சரியான விமர்சனத்தை சொல்லக்கூடிய அவர் கூலி படத்தை பார்த்து தன் கணவர் நடித்த டாப் படங்களின் லிஸ்ட்டில் கூலியும் இருக்கும் என கூறியதாக தகவல்கள் கசிய ஆரம்பிச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் ரஜினிக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக அமையும் என்று அனைவராலும் நம்பப்பட்டு வருது. ஒரு சைடில் இருக்கிற ரசிகர்களோ இந்த படம் கண்டிப்பாக எல்சியூவில் இருக்குப்பா, எல்சியூக்கான அனைத்து விஷயங்களும் இந்த படத்தில் வச்சுருக்காங்க என டீகோட் செஞ்சுட்டு வராங்க. இன்னொரு பக்கம் நாளைக்கு எது இருந்தாலும் தெரிஞ்சிட போகுது, அது வரைக்கும் நம்ம பொறுத்து இருந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். தலைவரோட தரிசனம் பார்த்தாலே போதும்னு சில பேர் சுற்றிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்னென்னா அலப்பறை பண்ண போகிறாங்கன்றதை இன்றைக்கே நம்ம கண்கூடாக பார்க்குறதா தெரியுது. மேலும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸ் முடிச்சு மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.